Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற பல விஷயங்களை சொல்லக்கூடிய அம்மா வந்திருக்காங்க, nachiyarpadmini amma. இவங்க ஆல்ரெடி வந்து நம்ம மெட்ரோ பீப்பில் வந்து ரொம்ப ஃபெமிலியரானவங்கன்னே சொல்லலாம். நிறைய அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ஜாதக ரீதியை வந்து அப்படியே சொல்லுதெல்லாம் வந்து கரெக்டாக கட்டம் பார்த்து சொல்லிடுறாங்க. நேராகவே அவங்கள போய் சந்திச்சிங்கன்னாவும் ஃபோன் மூலயமாவும் கேட்டாலும் அம்மா வந்து சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு மீண்டும் நமக்கு வருகை தந்திருக்காங்க, நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்காங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். இப்படி கோயில்களுக்கு அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு சாப்பிடாம போயிட்டு நெரிசலில் இருந்து, நெரிசலில் ஒரு மனிதன் வம்பாபன் என்றால் கடவுள் காப்பாற்றுவாரா?
ம்
ஏன் கடவுளே கும்பிட போயிருக்கான், அந்த நெரிசல் அவன் விழுதான், ஏன் அவரால் காப்பாற்ற முடியாது? காப்பாற்றலாம், ஆனால் அவனுக்கு விதி அங்கே தான் எழுதப்பட்ட எழுத்து. ஆகவே மனிதர்கள் கொஞ்சம் siddhar siddhar சித்தர்ங்கிறாங்க. siddhar என்பது யாரு?
ம்
அந்த siddhar வந்து எல்லாத்தையும் துறந்தவர். அந்த காலத்து siddhar ஆடை உடுத்தாமல் இருப்பார். ஏன்னா ஆடை முதற்கொண்டு உடுத்தக்கூடாது. ஏன்னா அவன் துணிக்கு ஆசைப்படக்கூடாது, எதுக்கு ஆசைப்பட, முதல்ல துணி தான் உடுத்தது, தன்னையே தான் மறக்குது. அந்த துணி இல்லாத சித்தர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்தார்கள். இப்பொழுது எல்லாரும் நல்ல கொண்டை போட்டு நல்ல தலப்பா தலப்பா போட்டு நான் சித்தன் நான் சித்தன். சித்தன் என்றால் ஒம்பது துவாரம் மூலியமாக உயிர் பிரியாமல் பத்த அடைத்த இடமான அடைத்த இடத்தில் மனம் வைத்தால் படைத்தவன் தன்னை பார். நீ அடைத்த இடத்திலேயே மனம் வைத்து உன்னுடைய உயிர் அந்த அடைத்த இடத்திலிருந்து வெளியாகி அதை தேங்காய் வச்சு உடைச்சி மேலே சென்றால் மேலோகம். அந்த ஒம்பது துவாரம் வழியாக கீழ் சென்றால் பூலோகம். இப்போ சித்தனை வந்து சமாதி பண்ணுறான். ஏலா ஒருத்தன் சண்டை போட்டான் என்ன சொல்லுவான்? எல்லாம் நான் உன்னை சமாதி வச்சிருவானாங்க. என்ன சொல்லுவான்?
ஸோ
சமாதி என்பது பூமியில் புதைத்தவனுக்கு பூமிதான் சொந்தம். ஆகவே ச க சித்தரையும் கும்பிடுங்க, எல்லாத்தையும் கும்பிடுங்க. மனசை திடப்படுத்தி ஒழுங்கான பாதையில் சென்று எந்த விதமான தவறும் பண்ணாத மனிதவனுக்கு சித்தரும் வேண்டாம், சொத்தரும் வேண்டாம், இறைவனும் வேண்டாம். தம் தன்னம்பிக்கையோடு மனிதர்கள் ஒன்றுமே செய்யாமல் ஒழுங்காக வாழ்ந்தாலே அவன் வாழ்க்கைக்கு ஒருத்தன் என்ன சொல்கிறான், இவன் என்ன செஞ்ச பாவமோ இந்த அனுபவிக்காமா, என்ன செஞ்ச அந்த பாவம் என்ன அப்படி என்று நினைத்து அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு நீங்கள் மனிதனாக வாழ விரும்ப வேண்டும் என்றால் நீங்கள் ஒழுங்கான முறையை கடைப்பிடித்து சில பேர் காலையில் நல்லா கறி மீன் எல்லாம் சாப்பிட்டு குளித்து விட்டால் விரதம், அந்த சுத்தம் அடைவானா?
பாவமாக அனுபவிக்கிறேன்.
ஏய் மனிதனே, நீ உடலை மட்டும்தான் சுத்தமடைய முடியுது. அந்த கறி தின்ன ரத்தம் அதெல்லாம் என்ன செய்யுது, உன் உடம்புல ஏறிட்டு சுற்றிட்டே இருக்கும். அது சுத்தமே அல்ல. ஆனாலும் கறி சாப்பிடலாமா? அந்த காலங்களில் மகான் நிறைய இவங்கெல்லாம் மாமிசம் தின்னுதான் சிவனே மாமிசம் தின்றுருக்காரு. சிவனே என்ன பண்ணுறாரு? மாமிசத்தை தான். அதனால் நீங்கள் அப்படி செஞ்சால் தப்போ இப்படி செஞ்சால் தப்போ அப்படின்னு நினைக்காமல் சும்மா அமைதியாக இருந்து வாழ்க்கையில் இறைவனை நினைத்து ஒருநிலைப்ப உங்களுடைய மனம் உடலும் உள்ளமும் ஒன்று போல் இருந்தால் நீனே சித்தன். நீ சித்தனை தேட வேண்டாம் மகனே. உன்னுடைய உடலும் உள்ளமும் எங்கும் அலைபாயாமல் உன்னுடைய மூச்சை நீ அமைதியாக சும்மா இருக்கும்போது மூச்சு வந்து ஓடாது. சும்மா உட்கா உட்காந்துருக்கும் போது மனம் என்ன செய்யும்? ஒரு இடத்துல நிற்கும். மூச்சு ஓடாத ஒரு மனிதன் தான் உண்மையான சித்தன். மூச்சு ஓட்டிட்டானாலே அவன் ஓடிட்டான்னு அர்த்தம். எங்கே மண்டம் மூச்சு ஓடும் போது மனம் எல்லா இடமும் ஓடும். இப்போ நம்ம தூங்குறோம், தூங்கும்போது உடல் ஒன்று தான் தூங்குது. உள்ளே எவனுக்காவது தூங்கியிருக்கா? பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நாளைக்கு என்ன செய்வோம், நாளன்னைக்கு என்ன செய்வோம், பிள்ளை என்ன செய்வோம், இதாண்டே ஓடுது. அந்த அப்படி தான் இப்போ உள்ளவன் வந்து சுத்தமானவன். என்ன செய்ய, ஒழுக்கமாக வாழ்வதே சிறந்த ஒரு இன்பம் என்று சொல்கிறேன். ஆகவே கோயிலுக்கு செல்லுங்கள். அது கடவுள் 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 நினைத்து ஒரு இடத்துல உட்காருங்க. சும்மா பிள்ளைகளை குட்டி கூட்டிகிட்டு சுற்றி சுற்றி கடவுளுக்கு எவ்வளோ நாளும் செய்வான். ஆனால் வீட்டில் யாருக்கும் என்ன கொடுக்க மாட்டான். ஏன்னா கோயில் போகிறாங்க. இப்போ பார்த்தா குமிஞ்சு கிடக்கு கோயிலில், அது கீ வரிசை. அந்த கீ வரிசை எடுக்குவான், நீ என்ன செஞ்ச, நான் என்ன செஞ்சேன், நீ அப்போ வந்து கடவுள் அந்த இடத்துல அந்த கோயில். இப்போ திருப்பதியில் வந்து சந்திரனுடைய வைப்ரேஷன், ஸ்ரீரங்கத்தில் வந்து சுக்கிரனுடைய வைப்ரேஷன், இப்படி ச வைத்திரேஸ்வர் வைப்ரேஷன்.
ஒவ்வொரு கோயிலில் ஒரு வைப்ரேஷன்.
நீ அந்த இடத்துக்கு போய் நீ சும்மா அவளை நினச்ச அந்த வைப்ரேஷன் உனக்கு கிடைக்கி. நீ தான் கதை பேசிக்கிட்டே தானே போயிட்டுருக்க. ஒருத்தருக்கு ஒரு வைப்ரேஷனும் கிடையாது. அதனால் கொஞ்சம் கடவுள் புண்ணியத்தில் ஒழுக்கமும் உயர்வும் பண்பும் உண்மையாக வாழ்ந்தால் நீங்கள் யாருமே, நான் சொன்னால பஞ்சமாபாதம் பண்ணாவிட்டால் நீங்கள் கடவுள்கிட்ட, கடவுளே உங்ககிட்ட வர்றதுக்கு அருகதை கிடையாது. ஏன்னா ஒன்றுமே கிடையாது. இவன் என்ன பாவம் பண்ணா, நம்ம ஏன் இவன்கிட்ட போகிறோம், அவரே ஒதுங்கிடுவார். அதனால் சிறந்த மனிதராக வாழ விரும்புங்கள்.
சிறப்புமா. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பலன்கள் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்பில் ஒரு நல்ல டாப்பிக்கோடு பேசுவோம்.
ம் ம் வணக்கம்.
வணக்கம்.